வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் தமிழ் VRS media. பொதுவாக நம்மளுடைய சேனலை பொறுத்தவரை மத்திய மாநில அரசுகளுடைய முக்கியமான திட்டங்கள் மற்றும் நிலம் சார்ந்த பல்வேறு தகவல்களை தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அந்த வகையில் இன்று பார்க்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, நத்தம் நிலவரி திட்டத்தின் கீழே நத்தம் சார்ந்த மனைகளுடைய அளவுகள் ஒருவருக்கு கூடுதலாகவும் மற்றொருவருக்கு குறைவாகவும் இருக்க என்ன காரணம், அதே மாதிரி நத்தம் சார்ந்த மனைகளுடைய ஆவணத்தின் அடிப்படையில், அதாவது வருவாய்த்துறை சார்ந்த ஆவணம் மற்றும் பதிவுத்துறை சார்ந்த ஆவணத்தில் அளவுகள் அதிகமாகவும் அவர் தற்போது அனுபவம் செய்து வரக்கூடிய இடத்துடைய அளவுகள் குறைவாக இருக்குது அப்படின்னா அதற்கெல்லாம் என்ன காரணம், அதே மாதிரி அனுபவம் செய்து வரக்கூடிய இடத்தினுடைய அளவுக்கு ஏற்ப அவருடைய அடிப்படை ஆவணங்களான வருவாய்த்துறை ஆவணம், பதிவுத்துறை ஆவணத்தில் அந்த அளவுகளை எப்படி மாற்றுவது, அதற்கு என்னென்ன வழிகள்லாம் இருக்குது அப்படிங்கிற பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை என்ன சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நத்தம் நிலவரி திட்டம் என்ற ஒரு புதிய சர்வே தமிழக அரசு கடந்த 1988 முதல் 1995 இந்த காலகட்டத்தில் நத்த மனைகள் யாரார்ட்ட எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறத சர்வே பண்ணி அதற்கு ஏற்றாற் போல் அவர்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு நத்தம் நிலவரி திட்டம் என்ற ஒரு புதிய திட்டத்தை தமிழக அரசு தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்துகிறாங்க. இந்த திட்டம் எதற்காக கொண்டு வரப்பட்டது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது பதிவுத்துறை சார்ந்த ஆவணத்தின் அடிப்படையில் யாரார்ட்ட எவ்வளவு நத்த மனைகள் இருக்குது, அதே மாதிரி அனுபவம் சார்ந்த அடிப்படையில் யாரார்ட்ட எவ்வளவு நத்தம் மனைகள் இருக்குது, இது எல்லாத்தையுமே ஒழுங்குபடுத்தி அதற்கு ஏற்றாற் போல் அவர்களுக்கு பட்டா வழங்கப்பட்டு அதன் மூலமாக தமிழக அரசுக்கு வரி வசூல் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு இந்த நத்தம் நிலவரி திட்டம் என்ற ஒரு புதிய திட்டத்தை தமிழக அரசு தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்துகிறாங்க. நம்ம எல்லோருமே தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏ என்பவருக்கு 1950 அதாவது பதிவுத்துறை சார்ந்த ஆவணத்தின் அடிப்படையில் நத்த மனைகள் 50 சென்ட் இருக்குது. அந்த 50 சென்ட் எப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நத்தம் நிலவரி திட்டம் 1988 தான் அறிமுகப்படுத்துகிறாங்க. அதில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாரெல்லாம் அதாவது பதிவுத்துறை சார்ந்த ஆவணங்களில் கரெக்டாக இருந்து அவர்கள்லாம் நத்த பகுதியில் குடியிருந்து வராங்க அப்படின்னா அந்த ஆவணத்தின் அடிப்படையில் அவர்களுக்கு பட்டா வழங்கப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் தான் அந்த ஏ என்பவருக்கு பதிவுத்துறை சார்ந்த ஆவணங்கள் எல்லாமே அவர்கிட்ட கரெக்டாக இருக்குது. அதன் அடிப்படையில் அவருக்கு நத்த மனைகள் 50 சென்ட்டுக்கு அவருக்கு பட்டா வழங்கிட்டாங்க. பி என்பவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா 1970 அனுபவம் மட்டும்தான் பண்ணுறாரு. அவருக்கு பதிவுத்துறை சார்ந்த ஆவணமோ அல்லது வருவாய்த்துறை சார்ந்த ஆவணமோ எதுவுமே இல்லை. இவர் முழுக்க முழுக்க அனுபவம் பண்ணுறாரு. அந்த 20 சென்டை அனுபவம் பண்ணிட்டு வர்றாரு. அந்த அனுபவத்தின் அடிப்படையில் 1988 நத்த நிலவரி திட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நத்தம் மனைகளில் வந்து யார் ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு மேலே அனுபவம் செய்து வரார்களோ அவர்கள் எவ்வளவு அனுபவம் செய்தாலும் அந்த இடத்திற்கு அவருக்கு வந்து பட்டா வழங்கப்படும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருந்தாங்க. அதன்படி அவருக்கு வந்து 20 சென்ட்டுக்கு அனுபவத்தின் பேரில் இந்த நத்தம் நிலவரி திட்டத்தில் வந்து கொண்டு வந்துட்டாங்க. அதன் அடிப்படையில் தான் அவருக்கு வந்து 20 சென்ட் நத்த மனைகள் வந்ததுக்கான காரணம். 1988 to 1995 இந்த காலகட்டத்தில் தான் நத்தம் நிலவரி திட்டம் என்ற ஒரு சர்வே வந்து பண்ணுறாங்க. ஆனால் சி என்பவர் வந்து 1998 தான் பட்டா வாங்குறாரு. அவர் வந்து ஏதோ ஒரு அனுபவம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனால் அவருக்கு வந்து 3 சென்டில் தான் கொடுத்துருக்காங்க. இந்த நத்தம் நிலவரி திட்டத்தில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டால், அரசாங்கம் ஒரு இடத்த வந்து கையகப்படுத்தி அந்த இடத்த வந்து நத்த மனைகளாக பிரித்து அதை ஏழை எளிய மக்களுக்கு வந்து வீட்டு மனைகளாக கொடுக்குறாங்க அப்படின்னா, இந்த நத்த நிலவரி திட்டத்துக்கு பிறகு அதிகபட்சம் கிராமப்புறமாக இருந்தால் 3 சென்டும், நகர்ப்புறமாக இருந்தால் அதிகபட்சம் 2 சென்டும் தான் கொடுப்பாங்க. இதுதான் அந்த நத்தம் நிலவரி திட்டத்தில் வந்து சொல்லியிருக்கக்கூடிய முக்கியமான அம்சம். இதை வந்து எதுக்கு கொண்டு வராங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நத்த மனைகள்லேருந்து அரசுக்கு வந்து ஏதாவது ஒரு வருவாய் வரணும் அப்படிங்கிறதுக்காக நத்த மனைகளில் 1988க்கு முன்னாடி அனுபவமோ அல்லது பதிவுத்துறை சார்ந்த ஆவணமோ இருக்குது அப்படின்னா அதன் அடிப்படையில் அவர்களுக்கு வந்து அந்த நத்த மனைகளுக்கான பட்டா வந்து கொடுத்துட்டாங்க. அதனால தான் ஏ என்பவருக்கு 50 சென்டும், பி என்பவருக்கு 20 சென்டும், சி என்பவருக்கு 3 சென்டும் வந்ததுக்கான காரணம். இந்த சி என்பவர் என்ன பண்ணுறாரு, நத்தம் நிலவரி திட்டத்துக்கு பிறகு தான் அவர் வந்து அனுபவம் பண்ணுறாரு. அனுபவம் பண்ணது அடிப்படையில் அவருக்கு வந்து 3 சென்ட்டுக்கு பட்டா வந்து அரசு வந்து வழங்கிட்டாங்க. இதன் அடிப்படையில் தான் நத்தம் நிலவரி திட்டமானது தற்போது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு டி என்பவர் வந்து 1975 நத்தம் குடியிருப்பு பகுதியில் வந்து ஒரு இடத்த வந்து கிரயம் வாங்கியிருக்காரு. கிரயம் வாங்கினதற்கான அனைத்து பதிவுத்துறை சார்ந்த ஆவணங்களும் அவர்கிட்ட வந்து கரெக்டாக இருக்குது. அவர் வந்து எவ்வளவு இடத்த கிரயம் வாங்குறாரு அப்படின்னா 25 சென்டை வந்து அவர் பேரில் வந்து கிரயம் வாங்குறாரு. அவர் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால அரசு கொடுக்கப்பட்ட அந்த கால அவகாசத்துக்குள்ளே அவரால் வந்து பட்டா வாங்க முடியல. தற்போது அதாவது இன்னைக்கு அவர்னால் நினச்சா அந்த இடத்துக்கு வந்து பட்டா வாங்க முடியுமா வாங்க முடியாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கண்டிப்பாக அந்த இடத்துக்கு வந்து பட்டா வாங்க முடியும். அந்த இடம் இருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு உட்பட்ட கோட்டாட்சியர்கிட்ட வந்து நீங்கள் வந்து மனு கொடுக்கணும். அந்த மனுவில் வந்து இன்ன காரணத்தினால நான் பட்டா வந்து இந்த இடத்துக்கு வாங்க முடியல, தற்போது அந்த இடத்துக்கு வந்து பட்டா தேவைப்படுது அப்படிங்கிறத வந்து ஒரு மனுவாக எழுதி அந்த மனுவோட அந்த இடத்துக்கு இருக்கக்கூடிய அனைத்து ஆவணங்களையும் அட்டாச் பண்ணி கோட்டாட்சியர்கிட்ட ஒரு மனு கொடுத்தீங்க அப்படின்னா அந்த மனுவின் அடிப்படையில் அவர் கீழே இயங்கக்கூடிய விஏஓ, ஆர்ஐ, தாசில் இவங்க எல்லாரையும் விட்டு அந்த இடத்த வந்து பார்வையிடுவாங்க. பார்வையிட்டு அந்த இடத்துல வந்து ஏதாவது ஆட்சேபனை இருக்கா, தற்போது அந்த இடம் வந்து உங்கள்கிட்ட அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து உறுதிப்படுத்துவாங்க. உறுதிப்படுத்திய பிறகு அந்த ஆவணத்தின் அடிப்படையில் உங்களுக்கு வந்து இந்த கோட்டாட்சியர் வந்து பட்டா கொடுப்பதற்கான அதிக வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை அந்த கோட்டாட்சியர் வந்து அந்த மனுவை வந்து நிராகரிக்கிறாரு அப்படின்னா அடுத்து வந்து மாவட்ட வருவாய் அலுவலருக்கு வந்து நீங்கள் ஒரு மனு கொடுத்து மீண்டும் அந்த மனு வந்து அங்கே விசாரணைக்கு போகும். அதே மாதிரி அவங்க எல்லாரையும் விட்டு அந்த இடத்த வந்து பார்க்க சொல்லுவாங்க. அந்த இடத்துல வந்து ஆட்சேபனை இருக்கா, அவர் வைத்திருக்கக்கூடிய ஆவணங்கள்லாம் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணுவாங்க. செக் பண்ணி அவரும் அந்த இடத்துக்கு வந்து பட்டா கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை அவரும் அந்த மனுவை வந்து நிராகரிக்கிறார் அப்படின்னா அடுத்து நீங்கள் உயர்நீதிமன்றத்தில் வந்து ஒரு ரிட்டு மனு தாக்கல் பண்ணி அங்கே போயிட்டு இந்த டாக்குமெண்ட்லாம் நீங்கள் அப்ளை பண்ணி அந்த இடத்துக்கு பட்டா வாங்குறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. நண்பர்களே, இந்த நத்த மனைகள் தொடர்பாக ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.